அமர்ந்திருக்கிற என் சொந்தங்களுக்கு சொல்லுவேன், எங்கெங்கெல்லாம் இருந்து நாங்கள் பேசுவதை உற்று நோக்குகிற ஆழ்ந்து கவனிக்கிற என் அன்பு சொந்தங்களுக்கு சொல்லுவேன். குறிப்பாக நாளைய என் தமிழ் சமூகத்தை ஒரு வலிமை மிக்க வளமை மிக்க தமிழ் சமூகமாக மாற்றி படைக்க காத்து நிற்கிற இளைய தலைமுறை புரட்சியாளர்கள் என் அன்பிற்கினிய தம்பி தங்கைகளுக்கு சொல்லுவேன். அரசியல் என்பது நீங்கள் இந்த நிலத்தில் பார்ப்பது போல மக்களை வைத்து பிழைக்கிற ஒரு அமைப்பு அல்ல, மக்களுக்காக உழைக்கிற ஒரு அமைப்பு. பெருந்தலைவர் காமராஜர் சொல்கிறார், அரசியல் என்பது முழுக்க முழுக்க மக்களுக்கான சேவைதான் என்று சொல்கிறார். அரசியல் என்ற எண்ணம் இல்லாதவன் மனிதனாகவே இருக்க முடியாது என்று அண்ணல் காந்தியடிகள் கற்பிக்கிறார். ஒவ்வொரு மனிதனின் ஒவ்வொரு வார்த்தையிலும் இருந்து அரசியல் பிறக்கிறது என்று ரஷ்ய புரட்சியாளன் லெனின் கற்பிக்கிறார். அரசியல் என்பது மக்களின் மீது அதிகாரத்தை செலுத்துகிற விவகாரம் அல்ல, அது மக்களுக்கு ஆற்றப்படுகிற தொண்டு என்று என் அன்பு அண்ணன் எங்கள் உயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள் கற்பிக்கிறார். எல்லாவற்றையும் ஆழ்ந்து நேசித்து வாசித்து அதன் வழி நடக்கிற உங்கள் பிள்ளைகள், அரசியல் என்பது முழுக்க முழுக்க மக்களுக்கான சேவைதான். உங்கள் பிள்ளைகளின் அரசியல் என்பது அனைத்து உயிர்களுக்குமான தேவையும் அதை நிறைவு செய்யும் சேவையும் தான் என்ற நோக்கத்தோடு முன்னகர்கிற அரசியல். இந்த பூமி என்பது வெறும் மனிதனுக்குமானது அல்ல, வெறும் மனிதனுக்கு மட்டுமானது அல்ல, பல லட்சக்கணக்கான உயிர்களுக்கானது. இந்த மண்ணை வாழ வைக்காது அதில் வாழ்கிற மனிதர்களை வாழ வைத்து விடுவோம் என்று சொல்வது போல ஒரு மடத்தனம் உலகத்தில் இல்லை. என் மரத்தை வாழ வைக்காது, என் செடியை வாழ வைக்காது, என் கொடியை வாழ வைக்காது, என் ஏரியை, என் ஆறை, என் குளத்தை, என் குட்டையை, என் ஊரணியை, என் கிணற்றை வாழ வைக்காது, என் மலையை, என் காடுகளை, இதையெல்லாம் வாழ வைக்காது. என் யானையை, என் பூனையை, என் நாயை, என் நரியை, என் கொக்கை, என் குருவியை, என் சிட்டை, என் வண்டுகளை, என் பூச்சிகளை வாழ வைக்காது. இதில் வாழ்கிற ஒரு உயிரான மனிதனை வாழ வைத்து விடுவோம் என்று சொல்வது போல ஒரு பைத்தியக்காரத்தனம் உலகத்தில் எதுவும் இல்லை. எனவேதான் தமிழர் மறை கற்பிக்கிறது, பிறப்பு ஒக்கும் எல்லா மனிதருக்கும் என்றில்லை, பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் என்று கற்பிக்கிறது.
பகுத்துண்டு பல் உறவுகள் ஓம்புக என்று கற்பிக்காது, பகுத்துண்டு பல் உயிர் ஓம்புக என்று போதிக்கிறது. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று வள்ளலார் பெருந்தகை நமது மூதாதை பாடுகிறார் என்றால் பயிருக்கும் உயிர் இருக்கிறது என்று பாடுகிறார். பயிர் வாடியதாலேயே உயிர் வாடி எண்ணற்ற உழவர் குடி வீழ்ந்தது என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் பிள்ளைகள், என் அன்பு பெற்றோர்கள் புரிந்து கொள்ள முடியும். இன்னொரு பாட்டன் எழுகிறான், காக்கை குருவி எங்கள் சாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்க நோக்க களியாட்டம், நோக்கும் திசையெல்லாம் யாமன்றி வேறில்லை என்று பாடுறார். காக்கையும் குருவியும் கூட என் சாதி என்கிறார். ஏன் காக்கையும் குருவியும் இல்லை என்றால் உலகத்தில் உயிர் பெருக்கம் இல்லை. இதை எங்கள் பெரிய தகப்பன் நம்மாழ்வார் கற்பித்து தருகிறார். மரங்கள் பழுக்கும், விதை கீழே விழும், ஒன்றும் முளைக்காது. ஆனால் அதை மைனாவோ காகமோ சாப்பிட்டு கழிவாக போட்டால் அது முளைக்கும். இதுதான் உயிர் சூழல், உயிர் பெருக்கம், பல்லுயிர் பெருக்கம். பல லட்சக்கணக்கான விதைகள் பழுக்க காரணம் என்ன? ஏதாவது ஒன்று முளைத்து விடாதா என்ற நம்பிக்கை. சில விதைகளுக்கு இறக்கை இருக்கிறது. இலவம் பஞ்சு வெடித்து அதன் வேருக்கு கீழே விழுந்ததாக செய்தி கிடையாது. அப்படியே மிதந்து வரும் காற்று தள்ளி கொண்டு வேற இடத்தில் கடத்தி விடும், அங்குதான் விழுந்து முளைக்கும். மற்ற விதைகளுக்கு இறக்கை இல்லை. அதனால் என்ன செய்கிறது இயற்கை? இறக்கை உள்ள பறவைகளுக்கு உணவாக படைக்கிறது. அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் மக்களை அன்பு தம்பிகள் புரிந்து கொள்ளணும். ஆலமர அரசமர விதையை வவ்வால் திங்கணும், அந்த பழத்தை. அதை தின்றுவிட்டு எங்கோ பறந்து கழிவாக போட்டால் தான் அது மரமாக முளைக்கும். உயர்ந்து நிற்கிற மலை, அதிலிருந்து ஓடி வருகிற அருவி, அதற்கு காரணம் அங்கே இருக்கிற காடுகள் தான் இந்த அருவியின் தாய். அந்த காடுகளை எல்லாம் நட்டது நம்ம அப்பனோ ஆத்தாலோ தாத்தனோ பாட்டனோ அல்ல, அத்தனையும் நட்டது பறவைகள், பறவைகள், பறவைகள் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதனால் தான் உங்கள் பிள்ளைகள் எங்களின் அரசியல் என்பது அனைத்து உயிர்களுக்குமான சேவையும் தேவையும் அதை நிறைவு செய்யும் சேவையும் என்கிற முடிவில் வந்தோம்.